இன்றைக்கி முஸ்லீம் கல்யாண வீட்டில் செய்கிற mutton kurma recipe தாங்க பார்க்க போகிறோம். இது பராட்டாக்கு, நெய் சோறுக்கு நல்ல காம்பினேஷனுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போது குருமாக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக இருக்குங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு குக்கர் வச்சு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட் நீட்டாக, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஹாஃப் கேஜி மட்டனுக்கு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை இதை மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி எல்லாம் நல்லா மசிய வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலாவெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். மிளகாய்த்தூள் ஒன் டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் ஆட் பண்ணி அது கூட ஒரு கப் தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது mutton வேகிறதுக்காக ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது mutton வேகிற டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கசகசா ஒன் டேபிள் ஸ்பூன், அஞ்சு பாதாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது mutton நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. அது கூட நம்ம இப்போது கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். இதை மாதிரி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறதுனால குருமாவும் டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு அது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் கிடைக்குங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தால் நம்மளுக்கு டேஸ்டியான முஸ்லீம் ஸ்டைல் mutton kurma ready ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. லாஸ்ட்டாக நம்ம குருமாவில் கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலைகளை மட்டும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.